வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் indigestion சொல்லக்கூடிய செரியாமை நோயை பற்றி பார்க்கலாம். இந்த டாபிக் இங்கே பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ட உணவு சரியாக டைஜஷன் ஆகலை அப்படின்னா நமக்கு உடனே வந்து gas இருக்குது gas இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அந்த gas ஏன் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, நம்ம பித்தம்னு சொல்லக்கூடிய பசி தீ குறைஞ்சு போகிறதுனால அந்த இடத்துல வாதம் அதிகமாகுது. இந்த வாதத்தை தான் நம்ம கேஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ இந்த பசி தீ ஏன் குறையுது, இந்த gas ஏன் அதிகமாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த indigestion problem எப்படி வருது அப்படின்றத பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு உணவு எடுக்கிறோன்னா அது அளவுக்கு அதிகமாக எடுக்கிறதுனாலையும், அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் கொழுப்பு சத்து, கார்போஹைட்ரேட், கீரை வகைகள், கிழங்கு வகைகள் இது அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனாலையும், நான்வெஜ் அதிகமாக சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க கெட்டு போன உணவுகள் சாப்பிட்றதுனாலையும் நம்மளோட பசித்தீ வந்து குறைஞ்சிடும். அதாவது பித்தம் குறையுது. பித்தம் குறைஞ்சதுக்கு அப்புறம் இது ஆட்டோமேட்டிக்காக இந்த பசித்தீ குறையிறதுனால அவங்களுக்கு இந்த வாத குற்றம் அதிகமாகி வயிற்றுல gas வந்து அதிகமாகும். இது இல்லாமல் இன்னும் சில ரீசன்ஸும் இருக்குது. அது என்னன்னா, நம்ம வயிறு மந்தப்படுற மாதிரி சாப்பிட்றதுனாலையும், பசிக்கும் போது டைமுக்கு சாப்பிடாதனாலையும், சில் கிளைமேட் இருக்கும் போதும் நமக்கு வந்து அந்த பசித்தீ குறைஞ்சி gas வந்து அதிகமாகுது. தூக்கம் சரியா இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க, பயம் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த indigestion problem வரும். சரி, இப்போ இந்த indigestion problem தான் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் இந்த பித்தம் குறையுது, வாதம் அதிகமாகுதுன்னு சொன்னோம். இந்த பித்தம் குறையிறதுனால நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து சரியாக டைஜஷன் ஆகாமல் வயிறு மட்டும் பெருசாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். வயிற்றுல ஏதோ காற்று இருக்கிற மாதிரி நம்மளுக்கே ஃபீல் ஆகும். இந்த வயிற்றுல காற்று இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறதுனால அவங்களுக்கு அடிக்கடி காற்று பிரிகிற மாதிரியும் வாய் குமட்டல் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த நெஞ்சுக்குழியில் வலியோ இல்லை மைல்டாக எரிச்சலோ இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். புளிச்ச ஏப்பம் அடிக்கடிக்க வரும். சிலருக்கு இந்த தொண்டையில் புளிப்பு சுவையோ இல்லை உப்பு சுவையோ வந்து தெரிகிற மாதிரி ஃபீல் ஆகும். போக போக இது வந்து மேல் வயிறு இல்லாமல் அடி வயிறும் வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த காற்று பிரியும் போதும் மோஷன் போகும்போதும் அடி வயிறு வலிச்சு வலிச்சு போகிற மாதிரி ஃபீல் ஆகும். அதே போல் லாஸ்ட்டாக அவங்களுக்கு வந்து விக்கல் வரும். தண்ணி தாகம் அதிகமாக வந்து எடுக்கும். இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு வந்து அதனோட சத்து நம்ம உடம்புக்கு கிடைக்காம போயிட்டு நாளுக்கு நாள் அவங்களுக்கு பாடி வெயிட் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கு நம்ம ஸ்டார்டிங்லேயே இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். சரி, இப்போ இதுக்கு என்ன உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொன்னது இந்த பசித்தீ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னோம். இந்த பசித்தீயை கூட்டுறதுக்காக அவங்க உணவுல இஞ்சி, மிளகு, சீரகம், வெள்ளைப்பூண்டு, கறிவேப்பிலை, ஏலக்காய், பெருங்காயம் இந்த மாதிரி உணவுகளை வந்து அவங்க அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பசித்தீ வந்து அதிகப்படும், indigestion problem குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஹோம் ரெமெடி சொல்கிறேன். சுக்கு, மிளகு, திப்பிலி, கறிவேப்பிலை, உப்பு இவை அஞ்சுத்தையும் வகைக்கு 50 கிராம் எடுத்து லைட்டாக வறுத்து பொடி பண்ணி, அது கூட பெருங்காயம் ஒரு 10 கிராம் லைட்டாக வறுத்து பொடி பண்ணி இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரே பாக்ஸில் வச்சுக்கோங்க. இது நம்ம சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம சாதத்தோட பிசைஞ்சு ஃபஸ்ட்டு வாய் அதை நீங்கள் சாப்பிட்டு அப்புறம் நார்மலாக நீங்கள் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பசித்தி அதிகமாகி காற்று குறைய ஆரம்பிச்சிடும். சரி, இப்போ இதுக்கு சித்தா மெடிசன் என்ன இருக்குது அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலம், சீரகம், இது 5 பொருள் சேர்றதுக்கு பேர் பஞ்சதீபாக்னின்னு சொல்லுவோம். இது பஞ்சதீபாக்னி சூர்ணமாகவே வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் காலையில் ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன் வெந்நீரில் கலந்து சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இது பசித்தியை அதிகப்படுத்தி வாதத்தை குறைக்கும். indigestion problem இருக்கவங்க இந்த சூர்ணத்தை பயன்படுத்திக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you.